Bhuvana, என்ன சமையல் இன்னைக்கு?
ஏனுங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதம், நீங்க முருங்கைக்காய் சாம்பார்.
சாதம், முருங்கைக்காய் சாம்பார்,
ஆமாங்க, பாத்தீங்கன்னா ராய் அடை செய்ய போறேன். மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கிற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி.
ராகி அடை. ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து கொழுக்கட்டை, ராயிலேயே இனிப்பு கொழுக்கட்டை, தேங்காய்.
ராயிலையும் இனிப்பு கொழுக்கட்டையா?
ஆமா,
நான் கூட பார்த்தது என்னமோ நினைச்சேன்.
தேங்காய், நிலக்கடலை, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டு ஆவியில வேக வைக்கணும்.
ஓ, ஆவியில் வேக வைக்கிறதா?
ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து கலர்ஸ் டேவா எங்க பிள்ளைகளுக்கு ஸ்கூல்லிங்க. அதனால பாரம்பரிய உணவு ஏதாவது செஞ்சுதாங்க அப்படின்னாங்க. பாரம்பரியம்னு வந்தாவே நம்மளுக்கு கேழ்வரகு மாவுதான் ஞாபகத்துக்கு வந்ததுங்க. அதனால சரி அடையும் செஞ்சு கொடுத்துட்டு கொழுக்கட்டை இனிப்பா ஒண்ணு காரமா ஒண்ணு செஞ்சு கொடுத்தெல்லாம் ரெடி பண்ணி இருக்கிறேங்க. இனிமேதான் ரெடி பண்ணணும். இதுல தேவையான அளவு எல்லாமே போட்டாச்சு. வெங்காயம்
என்னென்ன போட்டுக்கிறீங்க சொல்லுங்க.
இதுல பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயங்க,
ம்,
சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, முருங்கைத்தழை, அப்புறம் சின்ன சின்னதா தேங்காய் போட்டிருக்கிறேங்க, அரிஞ்சு போட்டிருக்கிறேன். அப்புறம் நெடக்கடலை, 4 ஜீரகம் வந்து இனிமேல் போடணும். பெருங்காயத்தூள் போட்டிருக்கேங்க.
ஓகேங்க, சூப்பர். இது சாம்பார் சாதத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. முருங்கைக்காய் சாம்பாருங்களா?
ஆமா, ம் ஆமாங்க.
ஓகேங்க, சூப்பருங்க.
இல்லைங்க, ஜீரகம் மட்டும் நல்லா தேய்ச்சி போட்டுக்கலாம் கையில வச்சு.
சீரகம்.
ஆமா, தேய்ச்சி நல்லா போட்டாச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சுங்க.
சரிங்க. இது கையில் தட்டுறது சிரமமான வேலைங்க. இது நானே பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். பேசாம ஒரு இது கரண்டி வச்சு தட்டி விட்டுக்கலாம்ல.
கரண்டி வச்சு தட்டுனா அது வராதுங்க, கெட்டியாக தான் இது பண்ணணும்.
ம்,
குட்டி குட்டியாக தான் பிள்ளைய கேட்டாங்க, அதனால சரி அவ்வளோதாங்க.
ஓகே ஓகே
எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் அப்படியே வேகணும், வேகட்டும்.
ஓகே.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து இனிப்பு அடைங்களா?
ஆமாங்க, இனிப்பு அடை இல்லை, கொழுக்கட்டை.
ராயிலேயே இனிப்பு அடை, சாரி இனிப்பு கொழுக்கட்டை.
ஆமாங்க,
இது எப்படிங்க வேக வைப்பீங்க ஆவியில்?
இது நான் அந்த சாம்பார் இறக்கிட்டுங்க இட்லி பானையில தான் வைக்கணும்.
ஓகே,
ஏன்னா இது கொஞ்சம் லேட் ஆகுது பிள்ளை ஸ்கூலுக்கு.
டைம் ஆயிடுச்சு.
ஆமாங்க, நாளுக்கு 3 3 கேட்டாங்க.
ஓகேங்க.
எனவே நல்லா வேகட்டும். ஏன்னா மாவு வந்து ஏற்கனவே நான் வறுத்துட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ம். ஓகேங்க.
இன்னைக்கு சமையல் பார்த்தீங்கன்னா இதுதாங்க.
ஓகே.
சாதம் வந்து வடிச்சாச்சுங்க.
ஓகேங்க.
முருங்கைக்காய் சாம்பார். இன்னைக்கு பொரியல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொன்னாங்கனால அப்படியே நிறுத்திட்டுங்க. இதைத்தான் லஞ்சுக்கு கொண்டு போக போறாங்களாமா.
ஓகேங்க.
சாப்பிட்டுட்டு மட்டும் சாதம், முருங்கைக்காய் சாம்பார். பாருங்க, ராய் வடை ரெடி ஆயிருச்சுங்க. இது இனிப்பு கொழுக்கட்டை ராயில சூப்பரா ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்டு கூட பார்த்தேங்க, சூப்பரா இருந்துச்சு. அவ்வளவுதாங்க. இது பசங்களுக்கு வந்து லஞ்சுக்கு போட்டு அப்படியே கொடுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு வேலை முடிஞ்சிருச்சுங்க. அழகாதான் இருக்கு.
அழகா இருக்கா?
நடக்கல்ல பருப்பு எல்லாமே தெரியுது வருங்க. சூப்பரான டேஸ்ட் இருந்து நார்மலா மாவு டேஸ்ட் பார்க்கும்போது.
ம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
இருங்க சொல்லிருங்க. ஓகே.
ஆமா, இன்னைக்கு வந்து இவ்வளவுதாங்க நம்ம சமையல். பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏதாவது பொரியல் பண்ணலாம், வெண்டங்காய் பொரியல் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருந்த பிள்ளைங்க வந்து அப்படியே பிளான மாத்தி விட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு சமையல் நம்ம வீட்டுல இதுதாங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.
பாய்ங்க.
பாய்.